ஐயப்பன் ப்ரோ வணக்கம். மதிய வணக்கம் ஐயப்பன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? அக்கா நான் வந்துட்டேன். என்னாச்சு கோமதி சிஸ்டர்? இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க? வரவே இல்லை லைவ் பக்கம். என்னாச்சு கோமதி சிஸ்டர்? 34 பேர் வாட்ச் பண்ணுறாங்க, யாரும் கமெண்ட் போடலை. அது எத்தனை பேர் வாட்ச் பண்ணாலும் ரமேஷ் ப்ரோ கமெண்ட் போட மாட்டாங்க. சென்னைக்கும் போகலையாக்கா? போகலை மாதவ ப்ரோ. அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயுமே போகலை. எங்கள் அம்மா அப்பா இருக்கிற வீட்டுக்கு மட்டும் போவோம், எங்கள் ஊருக்கு, அவ்வளோதான். அங்கெல்லாம் போகிற ஐடியா இல்லை, தெரியல போவோமா என்னன்னு எனக்கு தெரியல. I am not eat. Okay okay Ayyappan bro, time ஆயிடுச்சுல, சாப்பிடுங்க. மணி 1 மணி ஆக போகுது. சிஸ்டர் நீங்கள் என்ன சொல்லாதீங்க, என்ன சொல்லாதீங்களா? ஏன் என்னாச்சு கோமதி சிஸ்டர்? நீங்கள் தான் வரதே இல்லை கோமதி சிஸ்டர். நான் இப்போ டெய்லியும் லைவ் போடுறேன், ஆனால் நீங்கள் தான் வரவே இல்லை. எங்கே போனீங்க? என்ன ஆச்சு? லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க ப்ளீஸ். சாப்பிட்டீங்களா கோமதி சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? கோகிலா அக்கா ஹாய் அப்படிங்கிறாங்க மாதவ ப்ரோ. ஒரு வாரம் மதுரை நட்சத்திர திருவிழா களை கட்டும் அக்கா. நல்லா அன்னதானம், ரசனா, மோர் இன்னும் நிறைய கொடுப்பாங்க முருகன் ப்ரோ. நல்லா ஒரு வாரம் நல்லா மோர் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சு ஜில்லுன்னு இருங்க. ஆர்ஆர்ஜே பிரதர் சிஸ்டர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊருன்னு சொல்லுங்கள். லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைக் போடுங்க. 40 பேர் இருக்கிறீங்க, ஆனால் ஒரு மெசேஜ் கூட பண்ண மாட்டேன்றீங்க. லைக்காவது தட்டி விடுங்க ப்ளீஸ். லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஹாய் சிவா ப்ரோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க்கா பிஸியா? ஜெகன் ஜோஸ் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு நீங்கள் கோவில்கிட்ட வந்து நான் வந்துட்டேன், நீங்கள் தான் பேசவே இல்லை. என்னைக்கு கோமதி சிஸ்டர்? அன்னைக்கு நீங்கள் கோவில் காட்டும் போது அது நான் காட்டலை, என் ஹஸ்பண்ட் காட்டினாங்க, நான் காட்டவே இல்லை. 12th like done. Thank you Siva bro, thank you so much. சாப்பிட்டீங்களா? ஹாய் மாதவ் ப்ரோ சொல்கிறாங்க கோமதி சிஸ்டர். அது நான் இல்லை சிஸ்டர், நான் இல்லை, அது எங்கள் வீட்டுக்காரங்க காட்டிட்டு இருந்தாங்க. நான் கோவில் காட்டவே இல்லை. அன்லைக்கி ஹாய் சிஸ். ஹாய் வாங்க, வணக்கம் ப்ரோ. நான் 2 லைக் போட்டேன் சிஸ்டர். 2 லைக் போட்டீங்களா ரமேஷ் ப்ரோ? அதை எப்படி போட முடியும்? Good afternoon, good afternoon bro. சாப்பிட்டீங்களா ப்ரோ? உங்கள் பேர் என்ன ப்ரோ? நீங்கள் டெய்லி வர்றீங்க, ஆனால் உங்கள் பேர் எனக்கு ஞாபகமே இல்லை. Like done sis, thank you thank you bro. ஆமாம் அக்கா, மதுரையில் ஜவுளி கடை நகைக்கடை அதிகம் இல்லைக்கா, அவங்க நல்லா தருவாங்க அக்கா. நல்லா குடிங்க முருகன் ப்ரோ வெயிலுக்கு. ஆ சிரிக்கிறாங்க ரமேஷ் ப்ரோ. அதை எப்படி ரெண்டு போட முடியும்? 14th like done sis. Thank you, thank you bro, thank you so much. சாப்பிட்டீங்களா unlucky bro? Ramesh bro full ரெஸ்டா? ஐயப்பன் ப்ரோ லைக் டன்னா? Thank you. யாரோ ரெண்டு லைக் போட்டு எடுத்துட்டீங்கப்பா. 14 இருந்துச்சு, 13 தான் இருக்குது. இப்போ திரும்ப 14 வந்துருச்சு. அப்பப்போ போகுது வருது. என்னாச்சு, யாரையுமே காணும். மாதவ் ப்ரோ இருக்கீங்களா? ரமேஷ் ப்ரோ, மாதவ் ப்ரோ எங்கே ஆச்சு? யாரையுமே காணும். பரவாயில்ல சிஸ், நான் ஏன் தெரியாமல் லைவுக்கு வரல. நீங்கள் ட்ரீட்டு கேட்பீங்கல்ல அதான். பார்த்தீங்களா, ட்ரீட்டு கேட்பேன்னு வரலைங்கிறீங்க. கோமதி சிஸ்டர், ஒரு 10 ரூபாயிலையும் ட்ரீட் இருக்குது, 50 ரூபாயிலையும் ட்ரீட் இருக்குது. அதுக்காண்டி இப்படி லைஃப் லாங்காக நீங்கள் லைவே வராமல் போயிடுவீங்க போலயே. இனிமேல் உங்கள் ட்ரீட்டே நான் கேட்கல சாமி, நீங்கள் லைவுக்கு வந்துருங்க. 5 ரூபாயும் ஒரு 10 ரூபாய்க்கும் ஒரு ட்ரீட் வைக்கிறதுக்கு இப்படியா சிஸ்டர் பயந்து போய் லைவுக்கு வராமல் இருப்பீங்க? அட போங்கப்பா, இப்படி சொல்லிட்டீங்களே. நீ கேட்கவே மாட்டேன், நீங்கள் வாங்க. கோமதி சிஸ்டர் தாராளமாக இனிமேல் லைவுக்கு வாங்க, நான் கேட்க மாட்டேன். என்னாச்சு, யாரையுமே காணோம், இருக்கிறீங்களா? எஸ், இனிமேல் தாராளமாக வரலாம். பார்த்தீங்களா? வாங்க.